Sookshmadarshini இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான மலையாள படம். இது ஒரு மர்ம த்ரில்லர் படம். எம்சி ஜிதின் அப்படிங்கிறவர் இயக்கத்தில் Nazriya Nazim, பசில் ஜோசப் இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு சாதாரண வீட்டு பொண்ணு சந்தேகத்திலிருந்து தொடங்கி ஒரு மர்ம விசாரணையாக இது மாறுற கதையை சொல்லுது Sookshmadarshini. Sookshmadarshini அப்படின்னா மைக்ராஸ்கோப்னு அர்த்தம். இதனுடைய கதை சுருக்கம்னு பார்த்தா, பிரியதர்ஷினி, அதான் Nazriya Nazim பிரியதர்ஷினி அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஒரு வீட்டு பொண்ணு. அவங்க கணவர் வந்து ஆண்டனி. அவங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணு காணின்னு பேர். ஒரு அமைதியான குடியிருப்பில் வசிச்சிட்டு இருக்காங்க. இப்போது அவங்க அண்டை வீட்டில் மேனுவல் அப்படிங்கிற ஒருத்தர் வர்றார். அவர் தான் பசில் ஜோசப். தன்னுடைய வயதான தாய் கிரேஸில், அவங்க அம்மா பேர் கிரேஸ், வயதான தாயோட குடியேறுறாங்க. இந்த மேனுவல், அதாவது பசில் ஜோசப் இருக்கார் இல்லையா, அவருடைய நடத்தையில் பிரியதர்ஷினிக்கு சந்தேகம் வருது. அவருடைய ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்துது. முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு பூனையை அடித்து விரட்டுறாரு. அதிலிருந்து அவங்க ஜன்னல் வழியாக பார்த்தவங்க, இந்த ஆள் கொஞ்சம் விவகாரமான ஆளாக இருப்பார் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்தவங்க அவங்க மேலே ஒரு கண் வைக்கிறாங்க. அந்த அவருடைய நடத்தையில் சந்தேகம் வந்து அவங்க ஒரு குரூப் வச்சுருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப். இந்த பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இதை ஒவ்வொரு சம்பவத்தையும் பகிர்ந்துக்குவாங்க. வேலை இல்லைன்னா வேலை இருக்கிறத பகிர்ந்துக்குவாங்க. எங்கேயாவது நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னா எல்லாரும் அந்த பெண்கள் அமைப்போட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி நிறைய காட்சிகள்லாம் இருக்குது. அப்படி இந்த மேனுவல் உடைய விஷயத்தையும் அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. அவர் மேலே சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்துக்கு ஈடு கொடுக்குற மாதிரி ஒரு நாள் அந்த அம்மா, அதாவது இந்த மேனுவலுடைய அம்மா, பசில் ஜோசப்புடைய அவங்க அம்மா கிரேஸ் வந்து காணா போயிடுறாங்க. அவங்களுக்கு, அதாவது பிரியதர்ஷினிக்கு இது சந்தேகம் வருது. எங்கே உங்கள் அம்மான்னு கேட்க அவங்களுக்கு வந்து ஒரு நோய், அல்சைமர் அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்டதால் அவங்க தவறாக, இந்த நோயால் பாதிக்கப்படுறவங்க நம்ம எங்கே இருக்கோம் எங்கே போகிறோம்னு தெரியாது, அதனால் அவங்க வெளியில் தவறுதலாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து பிரியதர்ஷினியால், அதான் நஸ்ரியால் நம்ப முடியல. அவர் மேலே ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தினுடைய முடிவில் இவங்க என்ன செய்கிறாங்க, தன்னுடைய தோழிகளோட கலந்து இந்த மேனுவல்ங்கிற ஒரு வீட்டில் என்ன தான் நடக்குது அப்படின்னு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வில் நிறைய மர்மங்கள் வெளிப்படுது.
ஒரு பதட்டமும் வெளிப்படுது. அப்படி ஒரு கதை தாங்க இந்த சூக்ஷ்மதர்ஷினி. இந்த கதையில் திரைக்கதையில் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தா, நஸ்ரியா பிரியதர்ஷினியாக தன்னுடைய நடிப்பில் பாராட்ட பெற்றிருக்காங்க. அவங்களுடைய இந்த கதாபாத்திரம் ஒரு சாதாரண வீட்டு பெண்ணாக இருந்து ஒரு துப்பறிவாளியாக மாறுற ஒரு விஷயமாக இருக்குது. பசில் ஜோசப் வந்து மேனுவல் அப்படின்ற பேரில் தன்னுடைய நடிப்பில் மர்மத்தையும் சந்தேகத்தையும் உருவாக்குறாரு. சிறந்த ஒளிப்பதிவு, ஷரண் வேலாயுதன் அப்படிங்கிறவருடைய ஒளிப்பதிவு கதையினுடைய மர்மத்தையும் பதட்டத்தையும் மேலும் சிறப்பாக வெளிப்படுத்துது. இசை மற்றும் எடிட்டிங் கிறிஸ்டோ சேவியர் அப்படிங்கிறவருடைய இசை, சாமன் சாக்கோவுடைய எடிட்டிங். இது கதையின் ஓட்டத்தை நமக்கு மேலும் விறுவிறுப்பாக ஆக்குது. இந்த படம் நிறைய விருதுகள் பாராட்டுகள்லாம் பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கேரள திரைப்பட விமர்சகர்கள் சங்க விருதுகளில் Nazriya Nazim வந்து சிறந்த நடிகையாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த சூக்ஷ்மதர்ஷினி என்ற திரைப்படம் இரண்டாவது சிறந்த திரைப்படமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்போ இது ஓடிடியில் Sookshmadarshini Disney Hotstar, அதாவது ஜியோ ஹாட்ஸ்டாரில் இப்போ நமக்கு பார்வைக்கு கிடைக்குது. நீங்கள் இந்த படத்தை சூக்ஷ்மதர்ஷினியை நஸ்ரியாவோட நடிப்பு, மேனுவல்ங்கிற நம்ம பசில் ஜோசப்போடைய நடிப்பை கண்டுகளிக்கலாம். மர்மங்கள் திகில் நிறைந்த அற்புதமான திரைப்படமாக சூக்ஷ்மதர்ஷினி இருக்கிறது.